ஐயோ இந்த குழந்தை புரிய மாட்டேங்குதே, இது நல்லது கெட்டது சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறானே, நான் அவ்வளோ சொல்கிறேனே அவனுக்கு, தனியாக பிரிஞ்சு போகிறானே. எவன் ஒருவன் அம்மா அப்பாவை வந்து கொடுமை பண்ணுறானோ, கொடுமைலாம் என்னென்னா அடிக்க வேண்டாம், திட்ட வேண்டாம், இது பண்ண வேண்டாம், முதியோர் இல்லத்துக்கு வேணாம், ஏவா போன்னு கேட்டாலே பாவம் தான்.
ம்.
ஏமா நீ இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டாலே பாவம் தான். புரிஞ்சுக்க மாட்டேன் எப்போ நான் வேலையிலேருந்து வரேன்னு சொன்னாலே பாவம் தான். எவன் அம்மா அப்பா குருவை மதிக்கிறானோ அவனுக்கு எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. மதிச்சு வேணா பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க, நல்லதே நடக்கும். பெரியவங்களை மதிங்க, நல்லா இருங்க. கோவிலை தேடி போகக்கூடாதுன்னு சொல்லலை, கோவிலை தேடி போங்க. எதுக்கு கோவிலுக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு போங்க.
Sriram Guru Ji ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம லைஃப்பில் வந்து பெரியவங்களுக்கு என்னென்ன கடமைகள் செய்யணுன்றதே நமக்கு தெரியாமல் இருக்கும். இறந்து போனதுக்கப்புறமா செய்கிறது தான் உண்மையான கடமைகள்னு நம்ம நினைப்போம். ஸோ அதை பற்றி Sriram Guru Ji அவர்கள்கிட்ட பேசலாம் வாங்க. வணக்கம் குருஜி.
வணக்கம். வணக்கம்.
குருஜி, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறப்போ பெற்றோர்களை பெரியவர்களை மதிக்க மாட்றாங்க. இறந்து போனதுக்கப்புறமா அழுதுகிட்டே அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாத்தையும் செய்கிறாங்க. ஸோ அவங்க இருக்கும்போது நம்ம என்னென்ன கடமைகள் செய்யணும்?
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. பார்வதி பரமேஸ்வரா சுப்பிரமணிய வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணியா கற்பக விநாயக முத்துக்குமர தைல்நாயகி வைத்தீஸ்வர சுவாமினே நமோ நமஹ. ஏன் இந்த வைத்தீஸ்வர சுவாமியை நம்ம இன்னைக்கு சொன்னோம் அப்படின்னா, எவன் ஒருவன் தாயா தகப்பனார பரிபூர்ணமாக பார்த்துக்கிறானோ இருக்கிற போது, போனப்புறம் நம்ம நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கோம்ல, என்னென்னலாம் நம்ம போனப்புறம் பண்ணணும், போனப்புறம் வேஸ்ட்டு அப்படிங்கிற நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கோம். இப்போ என்னென்னா, அம்மா அப்பாவை எப்படி பார்த்துக்கணுங்கிறதோட அம்மா அப்பா மட்டும் சொல்லலை, மாமா மாமி, அத்தை மாமா, அண்ணா அண்ணி, தங்கச்சி மாப்பிள்ளை.
ம்.
தங்கச்சி மாப்பிள்ளைன்னா தங்கச்சி நம்மளுக்கு சின்னவளாக இருக்கலாம், அந்த மாப்பிள்ளையானப்பட்டவர் நம்மளுக்கு கொஞ்சம் பெரியவராக இருக்கலாம். நான் சொல்கிறது அவங்க அப்பா அம்மாவுக்கு இல்லை, அண்ணா இருந்தாங்கன்னா அண்ணாக்கு, அக்கா இருந்தாங்கன்னா அக்காவுக்கு.
ம்.
அவங்களுக்கெல்லாம் என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, பெரிய விஷயமா அம்மாவை நம்மளுக்கு மதிக்கிறதே கிடையாது. அவள் வந்து என்னென்னா, அம்மாவானப்பட்டவள் தினமும் உழைச்சி சம்பாரித்து கொடுக்குறவ இல்லை. இப்போ தான் அம்மாலாம் வந்து நிறைய சம்பாதிக்க வேலைக்கு போகிறாங்க. அந்த காலத்தில் விவசாயம்தான் இருந்தது. விவசாய வேலையில் இருக்கிற அம்மாவை என்ன பண்ணுவாங்கன்னா, விளக்கு வீட்டில் ஏற்றி வச்சுட்டு துளசி மாடம்னு ஒன்று இருக்கும், அங்கே மட்டும்தான் விளக்க காலம்பரையும் சேங்காலையும் அணைச்சிட்டு ஏற்றுறது. அணைச்சிட்டு ஏற்றுறது நம்ம போய் அணைக்கிறது இல்லை, அது அணைஞ்சிரும்.
ம்.
சாயங்காலம் போய் திருப்பி ஏற்றுறது, 6 மணிக்கு போய் ஏற்றுறது. வீட்டுக்குள்ளே இருக்கிற விளக்கு எரிஞ்சுட்டே இருக்கணும். அந்த எரிஞ்சுட்டு இருக்கிற திரியை மட்டும்தான் மாற்றணும். அதில் இருக்கிற கனல், அந்த நெருப்பு மட்டும்தான் இருக்கணும். அந்த நெருப்பை எடுத்து இதை ஏற்றணும், அப்படியே வைக்கணும்னு தான் சாஸ்திரம்.
ம்.
அது எப்படி இந்த விளக்கை நம்ம அணையாமல் வச்சுக்கிறோமோ அதே மாதிரி அம்மா அப்பாவை பெரியவங்களை பார்த்துக்கணும்னு சாஸ்திரம். மாதுரஸ்ட அகம் தோஷா அகம் புண்ணியஹான்னு சொல்லியிருக்கு. பகினீனாஞ்ச சகல புண்ணியஹான்னு சொல்லியிருக்கு. சகோதரஸ்ய பிராதுஷ்ச அகம் சகோதரியாக. நம்மளுக்கு என்னன்னா, அம்மா என்ன பண்ணுவான்னா என்றும் கேட்கறதுக்கு முன்னாடி சாப்பாடு கொடுக்கறது அவன். உங்கள் அம்மா இருக்காங்கன்னா உங்கள் அம்மா வந்து என் பொண்ணு இந்த டயத்தில் சாப்பிடுவான்னு கொண்டு கொடுப்போம். கொடுத்த அடுத்த நம்ம இப்போ வேண்டாமா நம்ம சொல்லுவோம், ஏதோ டென்ஷனில்.
ம்.
நீங்கள் வாங்கி சாப்பிட்ற வரை உங்கள் அம்மா சாப்பிடவே மாட்டாங்க. அதை நீங்கள் கவனிச்சிங்கன்னா நல்லா தெரியும். அம்மாவான குணம் அப்படி. அப்பா என்ன பண்ணுவார் அப்படின்னா கோபப்படுவார், திட்டுவார், அடிப்பார், எல்லா வேலையும் பார்ப்பார். வெளியில் போயிட்டு அழுவார். ஐயோ இந்த குழந்தைய புரிய மாட்டேங்குதே, இது நல்லது கெட்டது சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறானே, நான் அவ்வளோ சொல்கிறேனே அவனுக்கு, தனியாக பிரிஞ்சு போகிறானே, என்னால் இவ்வளோ வருஷம் இவனை வளர்த்து கழுத்து பண்ணவனே எனக்கு என் பொண்டாட்டிக்கு தனியாக இருக்க தெரியாதா, ஆனால் என்னை தனியாக விட்டுட்டு போகிறானே அப்படின்னு தாபப்பட்டால் அவ்வளோவும் பார்ப்போம்.
ம்.
நிறைய பசங்க என்ன பண்ணுறாங்கன்னா முதியோர் இல்லத்தில் அம்மா அப்பா கொண்டு விட்றான். அது எவ்வளோ பாபம்னா, எவன் ஒருவன் அம்மா அப்பாவை கொண்டு விட்றானோ அந்த பையனுக்கு பாபம் இல்லை, கொண்டு விட்டவனுக்கு பாபம் இல்லை.
ம்.
அவனோட பேரன் இருக்கான்ல, ஊனமாக பிறப்பான், ஊனமாக பிறப்பான். இது சத்தியமான உண்மை.
ம்.
என்னன்னா, ஒரு மனிதன் குழந்தை பிறக்கிறவொடனே முதல் மாதம் கர்ப்பஸ்திரியாக ஆகிற போது அவளுக்கு என்ன ஆகும்னா வயிற்ற பரட்டும், எதையாவது திங்கணும் தோணும். அப்போ தான் எடுத்து சாம்பலை திம்பாங்க.
ம்.
நம்ம வெளியில் கொல்லப்புறத்தில் வரட்டி சாணம் தட்டி அந்த இடத்துல நெருப்பு வச்சுருப்பாங்க. எதுக்குன்னா வெந்நீருக்காக, சமைக்கிறதுக்காக. எல்லாம் கொல்லப்புறத்தில் நடக்கும் அந்த காலத்தில். பெரியவங்கெல்லாம் வடித்து சாப்பிட்றதுன்னு வழக்கம்.
ம்.
சாம்பலை திங்க தோணும், புளிப்பாக திங்க, மாங்காய் திங்க தோணும், புளியங்காய் தின்ன தோணும். இந்த 1லேருந்து 3 மாதம் வரும் புளிப்பாக அந்த சாம்பல்லாம் டேஸ்ட்டே இல்லாமல் சாப்பிட தோணும். எதுக்காகன்னா குழந்தை இத்தோண்டு இருக்கும், வளர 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 6 மாதம் 7வது மாதம் வயிறு பெருசாகும். வயிறு பெருசாக ஆக வாமிட் வரும். வாமிட் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா லேகியங்கள் சாப்பிடணும்னு ஒரு விஷயம்.
ம்.
லேகியம்னா அந்த காலத்தில் பத்திய லேகன்னு ஒன்று இருக்குது.
ம்.
அப்படியெல்லாம் உன்னை லேகியம் சாப்பிட்டு அதை பண்ணி உன்னை வளர்த்து இழுத்து பண்ண வலை தூக்கி முதியோரத்தில் போட்டால் ஒரு அம்மாவானப்பட்டவள் அப்பாவானப்பட்டவர் உங்களை என்ன பண்ணணும்?
இதே நிலைமை உங்களுக்கு வரும். நீங்கள் குழந்தைய பார்த்துப்பீங்க, நீங்கள் எல்லாம் பண்ணுவீங்க, ஆனால் பைசா செலவு பண்ணி ஒருத்தரை க்ரீச்சில் விட்டுட்டு க்ரீச்சில் பார்த்துக்க சொல்லுவீங்க.
ம்.
அந்த வசதி அவனுக்கு இல்லையே. அந்த பாபமானப்பட்டது என்ன ஆகும்னா, உங்கள் குழந்தைய பார்க்கறதுக்கு உங்களுக்கு டைம் கிடைக்காது, அட்டாச்மெண்ட் இருக்காது, அவனுக்கு இருக்கிற பாண்டு இருக்காது. அவன் உங்களை இவ்வளோ சீக்கிரம் விட்டுட்டு போனோம் விட்டுட்டு போயிடுவான், உங்களை மதிக்க மாட்டான்.
ம்.
உங்களுக்கு கூட பிறக்கிற என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த அம்மா அப்பாவை உதாசீனப்படுத்துகிற ஒரு பாபத்தினால நம்மளுக்கு தன் பேரனானப்பட்டவன் ஊனமாக பிறக்கணும் அப்படின்னு சாஸ்திரம். எப்படி பிறக்கணும்னா, முகம் இருக்கும், கண்ணு இருக்கும். அந்த காலத்தை வயிற்றை தொட்டு தொட்டு பார்ப்பாங்க, வயிற்று வச்சு தான் பார்க்க முடியும், தொட்டு தொட்டு பார்ப்பாங்க.
ம்.
என்னென்னா, மண்டையில் கருகருன்னு முடி இருக்கா, முடி முளைச்சாதான் வாமிட் வரும் ஒரு ஸ்திரீகளுக்கு.
ம்.
தன்னால் ஒரு தன்னா சாப்பிட்டுட்டே இருக்கீங்க, ஒரு முடி வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவோம், நம்ம துப்பிடும். அதுதான் அந்த வாமிட், அதுதான் விஷயம்.
ம்.
முடி நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்கிற போதே அம்மாவெல்லாம் சங்கீத பாடுங்கன்னு சொல்கிறது, கோயிலுக்கு போங்கன்னு சொல்கிறது. எதுக்காக கோயில் போடுறது? கோயில் மணி சத்தம் கேட்கணும். நீங்கள் எந்த கோயிலுக்கு போகிறீங்களோ அந்த கோவில் வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தைக்கு தெரியும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு விதி இருக்குது. விதியெல்லாம் இல்லை, இது நடைமுறையே அப்படிதான். ஒரு மனிதனுக்கு இயல்பு இதுதான். விதியை வச்சு வேணாம், அப்புறம் எந்த சாஸ்திரத்தை இருக்குன்னு கேட்பாங்க கேள்வி. சாஸ்திரத்துலையும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு விதி அதுதான். கோயிலுக்கு போகணும், கானங்கள் கேட்கணும், இயற்கை காற்று வாங்கணும். அப்படிலாம் வளர்த்த ஒரு அம்மாவை முதியோரத்தில் விட்டு சமைச்சு போடணும்னா சமைச்சு போட வேண்டியதானே கேள்வி கேட்டு அப்பாவை திட்டி எல்லாம் பண்ணால் இதோட பாபம் வேற எதுவுமே கிடையாது. பூர்வ ஜென்ம பாபகா திருப்பி மனுஷனா பொறுப்பீங்க. எவன் ஒருவன் அம்மா அப்பாவை வந்து கொடுமை பண்ணுறானோ, கொடுமைலாம் என்னென்னா அடிக்க வேண்டாம், திட்ட வேண்டாம், இது பண்ண வேண்டாம், முதியோர் வேணாம், ஏவா போன்னு கேட்டாலே பாபம் தான்.
ம்.
ஏமா நீ இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டாலே பாவம் தான். புரிஞ்சுக்க மாட்டேன், எப்போ நான் வேலையிலேருந்து வரேன்னு சொன்னாலே பாவம் தான். நான் எவ்வளோ டென்ஷனில் வரேன், நீ டென்ஷனாவா, ஏன் அம்மா திட்டுற, அப்பா ஒருத்தரை திட்டுறதுக்கு உனக்கு ரைட்ஸே இல்லையே.
ம்.
அவங்க வயிற்றுல பிறந்துட்டேங்கிறதுனால அம்மா அப்பாவையோ அண்ணாவையோ அக்காவையோ அண்ணியோ திட்டி என்ன பிரயோஜனம்? அதேமாதிரி பெரிய பிள்ளை சின்ன பசங்களை திட்டினாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. தங்கச்சியோ தம்பியோ திட்டி பிரயோஜனம் இல்லை. அவனுக்கு இருக்கிற ஒரு மென்டாலிட்டி அவனுக்கு வேறு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற அம்மா அப்பாவை திட்டினேல் ஏ அப்படின்னு சொல்லிட்டாலே முடிஞ்சிச்சு. இப்படி பண்ணுறியே பல்ல கடிச்சாலே பாவம். அந்த பாபத்துக்கெல்லாம் எப்போ திருப்பி மனுஷ தர்மம்.
ம்.
இந்த ஜென்மத்தில் வாழ்ந்ததே நம்மளால் அவஸ்தைப்பட முடியல, வேலை இல்லை, 40 வயசு ஆகி கல்யாணம் ஆகலை, வீடு வசதி சொத்து கித்து எல்லாம் இருக்குது, நிம்மதி இல்லை. ஒருத்தனுக்கு கஷ்டமே பிச்சைக்காரனாக இருப்பான், நல்லா சொகுசாக வேலைக்கு வேலைக்கு சாப்பாடு வந்துடும் எங்கே ஏதாவது.
ம்.
எதுக்காக சம்பாதிக்கிறான்?
சாப்பிட.
சாப்பிட்டா நிம்மதியாக இருக்க முடியும், வியாதி இல்லாமல் இருந்தால் நிம்மதியாக இருக்கும். இது ரெண்டு மட்டும் பார்த்தா போகிற மனிதனாகப்பட்டவன்.
ம்.
பெரியவங்களை இப்படி மதிக்கணும். மாமா இல்லாமல் கல்யாணம் நடக்காது, மாமி இல்லாமல் கல்யாணம் நடக்காது. ஒரு ஃபங்க்ஷன் வந்துட்டால் முதல்ல மாமன்னா கூப்பிடணும். மாமன் இல்லைன்னா மலை ஏற முடியாதும்பாங்க இல்லையா?
ம்.
மாமன் பலம் இருந்ததுன்னா அவன் பணம் கொடுக்க வேண்டாம், சொத்து கொடுக்க வேண்டாம், 10 பவுனில் செயின் போட வேண்டாம் என் மருமானுக்கு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அவன் பக்கத்தில் நின்றுட்டாலே எனக்கு போதும். அவங்க அப்பா நினைப்பாரு, என் மச்சான் வந்து பக்கத்தில் நிற்கிறான். அவன் குழந்தை நினைப்பான், என் மாமா வந்துட்டாரு, இனிமேல் என்ன பாடுறான் யாடுறான். மாமாவை வச்சு காலேஜ்லேருந்து எல்லாத்தையும் கலாட்டா பண்ணுவான் பசங்களாம்.
ம். ம்.
அதே மாதிரி அத்தை இல்லைன்னா எதுவுமே நடக்காதான். ஏன் அத்தை பிரதானம் அப்படின்னா, அத்தை தெரியாமல் வந்து கொடுப்பாராம். ஏன்னா அன்னைக்கு தெரியாமல் கொண்டு கொடுக்கறது. எங்கள் அண்ணன் தெரிஞ்சால் உன்னை திட்டுவான், என் தம்பிக்கு தெரிஞ்சால் திட்டுவான், வச்சுக்கடா அப்படின்னு பாலாம்.
ம்.
பைசா தூக்கி சொருகுவாளாம் அத்தை.
ம்.
அத்தையை மதிக்கணும். எங்களோட அத்தையும் பேருமோ உங்களோட மாமாமிங்க இல்லையா, அவங்களெல்லாம் மதிக்கணும். மதிக்க கற்றுக்கிட்டா நம்மளுக்கு எல்லா ஸ்ரேயஸ். நம்ம முன்னாடி சொல்கிறது தான், எல்லா பதிவுலையும் சொல்கிறது தான். அம்மா அப்பா மாமா மாமி அத்தை அத்தியும் பேர், அந்த அண்ணா அண்ணி, தங்கச்சி தங்கச்சி மாப்பிள்ளை, அவங்க வீட்டுக்காரர், அவங்களெல்லாம் மதிச்சுட்டாலே எல்லா ஸ்ரேயஸும் கிடைக்கும்.
ம்.
நீங்கள் நம்ம போன பதிவெல்லாம் பேசியிருக்கோம் பாருங்கள், பழனி தைப்பூசத்தை பற்றி பேசியிருப்போம்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த தைப்பூசத்தை பற்றி பேசும்போதெல்லாம் மாலை போட்டுக்கலாமா வேண்டாமா, போகலாமா, அதெல்லாம் போக வேண்டாம்.
ம்.
இவங்களை மதித்தாலே நம்மளுக்கு எல்லாம் தேடி வந்துடும்.
ம்.
எல்லாம் தேடி வந்துருச்சுன்னா நம்ம ஏன் கோயிலுக்கு போகணும்ல?
ஆமா.
கோயில் கடைசி தான் நான் சொல்லியிருக்கேன். நான் மாதா பிதா குரு தெய்வம், இந்த 3 பேரை தாண்டின அப்புறம் தான் நீ கோயிலுக்கே போகணும் இல்லையா?
ம். ம்.
அந்த காலத்தில் இந்த 3 பேரை மதிச்சதுனால தான் பாதி பேர் கோயிலில் இருக்க மாட்டான்.
ம். ம்.
இந்த காலத்து எல்லா கோயிலும் எவ்வளோ ஏன் கூட்டமாக இருக்குது? இவங்க 3 பேர் மதிக்கிறது இல்லை. அதனால் கோயிலில் போய் நிற்கலாம்.
ம்.
மாலை வேணுமா சாமி? ஆ போட்டுடலாம். எவ்வளோ ஆகும்? 10,000 ஆகும். 10,000 கொண்டு உங்கள் அம்மாட்ட கொடுறான்னா கொடுக்க மாட்டான். இப்போ கோவிலில் கூட்டம் இருக்கு, வீட்டில் இருக்கு, வீட்டில் இல்லை.
இல்ல.
பேச்சுலராக ஒருத்தன் இருப்பான் தனியாக ஒரு வீட்டில், அவன் மட்டும்.
ம். ம்.
கோவிலில் கூட்டம் வர்றதுக்கு காரணம் என்ன? அம்மா அப்பா மதிக்காமல் பெரியவங்களை மதிக்காமல் இருந்ததுனால கோவிலில் வருமானம் ஜாஸ்தியாகுது. அந்த வருமானத்தை என்ன பண்ணணும்னு கவர்மெண்ட்டுக்கு தெரியாமல் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கு.
ம்.
நம்ம வருமானத்தை, நம்ம டேக்ஸை, நம்ம விஷயத்தை எல்லாம் பண்ணி அந்த காலத்தை பார்த்தீங்கன்னா கோவில்லாம் பெருமாண்ட தஞ்சாவூர்லேருந்து பெரிய பெரிய கோவில்லாம் ஓன்னு இருக்கும், யாரும் வர மாட்டாங்க. அந்த அந்த காலத்தில் தான் வருவாங்க.
ம்.
குருக்கள் இருப்பார், குருக்கள் கூட ஒரு சிஷ்யன் இருப்பான், எல்லா சுவாமியும் போய் அபிஷேகம் பண்ணுவான். இப்போது இதே திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், அந்த பழனி எல்லா கோவில்லையுமே சிறுவாபுரியை சொல்கிறேன் நான். சிறுவாபுரியில் 1980 வரலும் ஒருத்தரும் போல.
ஏன் போகல சார் அங்கே?
ஏ போகலன்னா இல்லை, அங்கே போகணுங்கிற ஒரு விஷயம் நடக்கலை.
ம்.
ஏன்னா அம்மா அப்பா பார்த்துக்கிட்டாங்க, டைம் இல்லை. விவசாயம் இருக்கும், அதை பார்த்துக்கிற டைம் இருக்கும்.
ம்.
கோவிலுக்கு எப்போ போவாங்கன்னா பிரதோஷ நேரத்தில் போவாங்க, சஷ்டி அன்னைக்கு போவாங்க.
ம்.
அவங்களுக்கு தெரியும் இவங்க வயக்காட்டில் போட்டிருக்காங்க, இந்த காய்கறி அந்த குருக்களுக்கு கொண்டு கொடுப்பாங்க. அந்த குருக்களுக்கு அதான் வருமானம்.
ம்.
அந்த குருக்கள் ஐயர் இருக்காரு, அதுதான் வருமானம். அப்புறம் சம்பளம்லாம் கிடையாது. தட்டில் 10 பைசா 20 பைசா போட்டால் பெரிய விஷயம். இது எப்போ வளர்ந்தது அப்படின்னா 2016ல் 15ல் தான் கோவில்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக ஆயிடுச்சு.
ம்.
15க்கு அப்புறம் 2015க்கு அப்புறம் தான், 2000 கூட ஆகலை. அப்போ 2000 பரியந்தும் கஷ்டம்தான் இருந்தது. ஒருவேளை சாப்பாடு கஷ்டமா, எவ்வளோ டைரக்டர்லாம் பஸ் ஏறி ஓடி வருவாங்க, இங்கே என்ன பண்ணுன்னு தெரியாமல் எவ்வளோ பேர் எவ்வளோ பெரிய டேரக்டராக இருக்காங்க இல்லையா, எவ்வளோ பேர் நடிகர் ஆகிருக்காங்க.
ம்.
பாக்கியராஜெல்லாம் இருக்க வச்சுங்க, இன்றைக்கி கஷ்டப்பட்டு வந்ததுனால தான் இன்றைக்கி அவரை கொண்டாடுறோம்.
ம்.
ரஜினிகாந்த் கர்நாடகாவிலேருந்து இங்கே வந்தார், அவரை விட்டுட்டோமா?
ஆமாம்.
உள்ளே அவர் இன்றைக்கும் அண்ணாவை மதிக்கிறார் அப்பாவா.
ம்.
தன் குரு பாலச்சந்திர இன்றைக்கும் குருவாக மதிக்கிறார். குருவா இன்னைக்கும் சமுத்திரகனி இன்னைக்கும் பாலச்சந்திர குரு 25வது ஆண்டுக்கோ எதுக்கோ தனியாக நாம் பூஜை பண்ண போகிறோம்.
ம்.
அங்கே வந்து ஃபஸ்ட்டு ஆளாக வர நிற்கிறேன். எவன் அம்மா அப்பா குருவை மதிக்கிறானோ அவனுக்கு எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. மதிச்சு வேணால் பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லதே நடக்கும். பெரியவங்களை மதிங்க, நல்லா இருங்க. கோவிலை தேடி போகக்கூடாதுன்னு சொல்லலை, கோவில் தேடி போங்க. எதுக்கு கோவிலுக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு போங்க. பிரார்த்தனை வச்சுங்க. எதுக்கு பிரார்த்தனை வச்சுக்கணும்னு அம்மா அப்பா ஒழுங்காக ஒரு நல்லபடியாக பார்த்துக்கணும்னு நினைக்காம அம்மாவுக்கு ஒரு புடவை, அம்மா எங்கள் அம்மாவுக்கு நான் வந்து நீ Sriram Guru Ji சொல்லிட்டார், நான் எங்கள் அம்மாவுக்கு ஒரு 10 பவுனில் நகை வாங்கிடுவோம். உங்கள் அம்மாவுக்கு அதெல்லாம் போகிறாரு.
ம்.
உங்கள் அம்மாவுக்கு எல்லா அம்மாக்கிட்டையும் போயிட்டு ஒரு ரூபா காயினா ஒரு 500 ரூபா, எவ்வளோ ஒரு ரூபா காயின், 1 ரூபா 2 ரூபா 5 ரூபா இது வேணா வச்சுங்க, ஒரு மூட்டையில் கொண்டு கொடுங்க, அழுதுருவாங்க.
ஒரு ரூபா காயினா 500. ம். ஏன் அப்படி?
போய் கொடுத்து பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா ட்ரை. உங்கள் அம்மா இருக்காங்களா, அப்பா இருக்காங்களா?
ம். ம்.
இன்றைக்கி ஒரு 500 ரூபாய்க்கு ரோட்டில் 500 ரூபாய்க்கு சில்லறை வாங்கிட்டு போங்க, இந்தாப்பா அப்படின்னு கொண்டு கொடுங்க,
சில்லறையே கிடைக்க மாட்டேங்குது இந்த காலத்தில்.
வாங்கிட்டு போங்க. கிடச்சதுன்னா வாங்கிட்டு போய் கொண்டு கொடுங்களேன்.
ம்.
அவங்க அழலைன்னா, எங்கள் அப்பா அம்மாலாம் அழலை சாமி நீங்கள் சொல்ல மாட்டீங்க, கண்டிப்பாக அழுவாங்க.
ம்.
எப்படிப்பா இருக்குன்னு கேளு. கொடுத்து ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ரெண்டு நல்லா இருக்காப்பா காயின் வச்சுக்கப்பா, உனக்காக தான், காரணம்லாம் கேட்காத வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி பாருங்க, அழுதுருவாங்க.
ம். ம். ம்.
ஒரு வாட்டி ஃப்ளைட்டில் தானே போயிருக்காங்களா உங்கள் அப்பா அம்மா, கூப்பிட்டு போயிட்டு வாங்க.
நம்ம எதுக்கப்புறம் செலவு பண்ணுறோம்ல, நிறைய விஷயத்துக்கு செலவு பண்ணுறோம்ல.
ம்.
காஸ்டியூமாக இருக்கட்டும், நம்மளுக்கு ஒரு நம்மளுக்கு வேண்டிய வஸ்துவாக இருக்கட்டும். அம்மா அப்பாவுக்குன்னு என்ன வாங்கி கொடுத்துட்டோம்? ஒன்றுமே இல்லையே. மாமா மாமிக்கெல்லாம், மாமாலாம் இருக்காங்களா? மாமா மாமிக்கு என்ன வாங்கி கொடுத்துட்டோம்? ஒன்றுமே இல்லையே. அத்தைக்கெல்லாம் என்ன வாங்கி கொடுத்தோம்? ஒன்றுமே இல்லையே. நம்ம கையில் இருக்கிற போது அத்தை மாமா மாமி அப்பா அம்மாக்கெல்லாம் நம்மளால் முடிஞ்சது ஏதாவது பண்ணிடணும்.
ம்.
பண்ணிட்டா நம்ம தான் ராஜா. சரீரம் ஒழுங்காக இருந்தால் தான் ஓட முடியும். வலது கால் எடுத்து வச்சாதான் இடது கால் பின்னாடி வரும். அதனால் பெரியவங்களை நல்லா பார்த்துங்க, சௌக்கியமாக இருங்க, ஆனந்தமாக இருங்க.
ஓகே குருஜி, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெரியவங்களை எப்படி மதிக்கணும், அவங்கள மதித்து நமக்கு என்ன பலன்கள்லாம் கிடைக்குன்றதை உங்கள் மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப நன்றி.